இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடுமண்டலம் மதுரை சதங்கை கலை தொடர்பு மையம் வழங்கும் குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். பட்டாம்பூச்சிகளின் தினமான குழந்தைகள் தின விழா தொடக்க உரையை வழங்க இபிஜி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ஹெலன் எஸ்தர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இறை இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். மதுரை மாநகரில் கோபுதூரில் மூன்று மாவடியில் புனித லெயூக்கா மரியன்னை சபை அருள் சகோதரிகளால் நிகழ்த்தும் இபிஜி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சிகளை காண உங்களை அன்போடு அழைக்கின்றேன். எம் இபிஜி பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து நடத்தும் இந்நிகழ்ச்சியினை கண்டுகளித்து அவர்கள் அனைவரையும் நீங்கள் ஆசீர்வதிக்க உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இறைவன் படைத்த இவ்வுலகம் எவ்வளவு அழகானது என்பதை தங்களது இனிய குரலினால் பாட வருகின்றனர் இபிஜி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் செல்வங்கள்.
O Lord my God, when I in awesome wonder consider all the works thy hands have made, I see the stars, I hear the rolling thunder, thy powers throughout the universe display. O Lord my God, when I in awesome wonder consider all the works thy hands have made, I see the stars, I hear the rolling thunder, thy powers throughout the universe display.
Sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. When through the woods and forest glades I wander, and hear the birds sing sweetly in the tree. When I look down from lofty mountain grande, and hear the brook and feel the gentle breeze. When through the woods and forest glades I wander, and hear the birds sing sweetly in the tree. When I look down from lofty mountain grande, and hear the brook and feel the gentle breeze. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art.
தாவீதை போல நடனமாடி இறைவனை புகழ வருகின்றனர் இபிஜி பள்ளியின் மாணவிகள்.
திமி தக்க ஜின்ன தக்க திமி தக்க ஜின்ன திமி திமி தக்க ஜின்ன தக்க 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 த திமி தக்க ஜின்ன தக்க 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 த திமி தக்க ஜின்ன தக்க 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 த தி தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்க தின்ன தி தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்க தின்ன த தி கிட்ட தந்த த திங்கின தந்த த திங்கின தந்த தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கதாம் தகடதீம் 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 தகடதீம்.
இசையே உன் பதம் பணிந்தேன், இசையே உன் பதம் பணிந்தேன். ஏழு ஸ்வரங்களுக்குள் வாழும் உந்தன் உயிர் இயேசு என்னும் திருநாமமாகி நிற்கும் இசையே உன் பதம் பணிந்தேன், இசையே உன் பதம் பணிந்தேன். ஏழு ஸ்வரங்களுக்குள் வாழும் உந்தன் உயிர் இயேசு என்னும் திருநாமமாகி நிற்கும் இசையே உன் பதம் பணிந்தேன், இசையே உன் பதம் பணிந்தேன். வாழ்க்கை பயணத்தில் இடர்கள் வரும், வழி எங்கும் உன் வசனம் இனிமை தரும்.
தகததாம் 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 தன்ன தக்கிட்ட தின்ன தக்கிட்ட கடதக தரிகடதம் தா
வாழ்க்கை பயணத்தில் இடர்கள் வரும், வழி எங்கும் உன் வசனம் இனிமை தரும். நீ இல்லை என்றால் நான் ஏது, நின் நினைவாலே என் வாழ்வு வெளிச்சம் பெறும். நீ இல்லை என்றால் நான் ஏது, நின் நினைவாலே என் வாழ்வு வெளிச்சம் பெறும். உன்னையே நிதம் எண்ணியே மனம் ஆனந்த ராகத்தில் கவி பாடும், உன்னையே நிதம் எண்ணியே மனம் ஆனந்த ராகத்தில் கவி பாடும். உள்ள மகிழ நெஞ்சம் நிறைய
தகதம் தகதம்
உந்தன் அன்பு என்னில் வளர,
தாம் தக்கட தாங்கு தக்கட தாங்கு தக்கட தாங்கு தக்கிட்ட.
உள்ள மகிழ நெஞ்சம் நிறைய உந்தன் அன்பு என்னில் வளர, அனுதினம் அருள்மழை பொழிவாயே. இசையே உன் பதம் பணிந்தேன், இசையே உன் பதம் பணிந்தேன். சுமைகள் நான் சுமந்து சோர்ந்திருந்தால் இளைப்பாற்றி தந்திடுவேன் என்றாயே.
தகிடதாம் தரகிடதாம் தகிடதாம் தன்ன தக்கிட்ட தின்ன தக்கிட்ட கிடத்தக்க தரிக்கிட்டதாம் தா
சுமைகள் நான் சுமந்து சோர்ந்திருந்தால் இளைப்பாற்றி தந்திடுவேன் என்றாயே. கொடியுடன் இணைந்த கிளைத்தானே என்னாலும் சுவை மிகுந்த கனிகள் தரும். கொடியுடன் இணைந்த கிளைத்தானே என்னாலும் சுவை மிகுந்த கனிகள் தரும். உன்னையே பிரிந்து வாழ்ந்திடும் கிளை தீயதில் விழுந்து தானழியும். உன்னையே பிரிந்து வாழ்ந்திடும் கிளை தீயதில் விழுந்து தானழியும். உள்ள மகிழ நெஞ்சம் நிறைய
தகிடதாம் தகிடதாம் தகிடதாம்
உந்தன் அன்பு என்னில் வளர.
தங்க தக்கிட்ட
உள்ள மகிழ நெஞ்சம் நிறைய உந்தன் அன்பு என்னில் வளர. அனுதினம் அருள்மழை பொழிவாயே. இசையே உன் பதம் பணிந்தேன். இசையே உன் பதம் பணிந்தேன். ஏழு ஸ்வரங்களுக்குள் வாழும் உந்தன் உயிர் இயேசு என்னும் திருநாமமாகி நிற்கும். இசையே உன் பதம் பணிந்தேன். இசையே உன் பதம் பணிந்தேன். இசையே இசையே இசையே.
அடுத்த நிகழ்வாக அவசரமான இன்றைய காலகட்டத்தில் இறைவனை நாடாமல் உலக காரியங்களில் ஈடுபடும் இன்றைய குடும்பங்களின் நிலை என்ன என்பதை பற்றி எம் பள்ளியின் ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் இணைந்து வழங்கும் நாடகத்தை காண்போம்.
ஹாய் சாதனா.
ஹாய் அக்கா. ஹாய் ஜேசன் அண்ணா.
ஹாய் சாதனா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம்.
நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். இப்ப எல்லாரும் நம்ம ஏன் ஒண்ணு கூடி இருக்கோம்னு தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
குழந்தைகள் தின விழாவை தானே கொண்டாட போறோம்.
நீ சொல்றது சரிதான். இந்த நவீன யுகத்துல நம்ம எதை தேடி ஓடுறோம், எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறோம், அதை பத்தி பாப்போமா?
சரி வாங்க பார்க்கலாம்.
நிம்மி, நிம்மி, எந்திரிமா, கோச்சிங் கிளாஸ்க்கு போகணும்ல, சீக்கிரம் எந்திரி.
அம்மா இன்னைக்கு அம்மா இன்னைக்கு சண்டே தானே, இன்னைக்குமா கிளாஸ்க்கு போகணும்?
நீ டாக்டர் ஆகணுமா வேண்டாமா? எழுந்திரி, சீக்கிரம் கிளம்பு.
போய் தொலைறேன்.
மேரி, மேரி எழுந்திருப்பா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்ம சர்ச்சுக்கு போகணும், திருப்பலி பார்க்கணும், மறைக்கல்வி வகுப்பெல்லாம் போகணும்ல, எழுந்துறீங்க.
அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன், இன்னைக்கு சண்டே தானே.
பத்தியா, நீயே சொல்ற சண்டே தானேன்னு. சர்ச்சுக்கு போகணும், திருப்பலி பார்க்கணும், உனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? எழுந்துறீங்க, நல்ல பிள்ளை தானே.
சரிம்மா, அதை கிளம்பிட்டேன்.
வாங்க கிளம்புங்க.
நிமி, நல்லா படிக்கணும். டீச்சர் சொல்லித்தரத கவனமா கவனிச்சுட்டு நல்லா படிக்கணும். நிறைய பணம் கட்டி இருக்கோம்லப்பா, நல்லா படிக்கணும் சரியா? இந்த பேக் பிடிச்சுக்கோ. பாய்.
பாய்மா.
இந்த மேரி மறைக்கல்வி புத்தகம் இருக்கு. ப்ரேயர்லாம் நல்லா கவனமா மைண்ட்ல வச்சுக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது. கடவுளை நினைச்சிட்டு இருக்கும்போது பக்தி ரொம்ப முக்கியம், சரியாப்பா? கிளம்பு, பத்திரமா கிளம்பு.
என்னக்கா பாப்பா எங்க கிளம்பிட்டா?
சண்டே கிளாஸ்க்கு கிளப்பிட்டு இருக்கேன்ப்பா. நிம்மி எங்க போறா?
இந்த நீட் கோச்சிங் கிளாஸ் சேர்த்து விட்டுருக்கேன்க்கா, அதுக்கு தான் கிளம்பிட்டா.
என்னம்மா இருக்கிற அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையிலயும் நீட் கிளாஸ் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்ன்னு அனுப்புறியே, ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு அனுப்பணும்னு உனக்கு தோணல பத்தியா?
அக்கா, அவ லைஃப்ல நல்ல ஒரு பொசிஷன்ல வரணும்னா இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் போனாதானக்கா வர முடியும். கடவுள் எங்கக்கா போறாரு, அப்புறம் பாத்துக்கலாம்.
பத்தியா, நீயே சொல்ற கடவுள் எங்க போ போறாருன்னு. நம்ம கூடவே இருக்கிற கடவுளை நம்ம வணங்கணும், அவரை ஆராதிக்கணும், அவனுக்கு அவருக்கு நன்றி செலுத்தணும். இதெல்லாம் உனக்கு தெரியாதா என்ன?
சரிக்கா, எனக்கு டைம் ஆயிடுச்சு. அடுத்து அவளை கொண்டு போய் நான் மேக்ஸ் கிளாஸ்ல விடணும். சரி, நான் வரேன்க்கா.
இப்ப இந்த நிகழ்வை பார்த்தோம்னா இதுல ஒரு குடும்பம் கடவுளை தேடி போறாங்க, இன்னொரு குடும்பம் உலக நாட்டத்தை தேடி ஓடுறாங்க.
சரி, கடவுளை தேடி போறாங்களே, அங்க போய் என்ன செய்வாங்க?
அக்கா, நம்ம சர்ச்சுக்கு போய் பாப்போம். இன்னைக்கு குழந்தைகள் தின விழா கொண்டாடுறாங்க. அதுல ஒரு சிறப்புரை கொடுக்கறதுக்கு வராங்களாம். போய் யாருன்னு பாப்போமா?
குறும்புகளுக்கு சொந்தக்காரர்களே, வருங்கால உலகின் ஆணி வேர்களே, பூமியை அழகாக்கும் செல்ல குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நம் தாய் திரு நாட்டின் முதல் பிரதமரான பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் குழந்தைகளை மிகவும் நேசித்தவர் என்பதால் அந்நாளின் பிறந்த நாளை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாட வேண்டும் என்று அரசு அறிவித்தது. அறிவித்த அந்த நாள் தொடங்கி இந்நாள் வரை நாம் குழந்தைகள் தின விழாவை விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றோம். ஒரு நாட்டின் சொத்து அதன் களஞ்சியத்தில் அல்ல, ஒரு நாட்டின் சொத்து அதன் களஞ்சியத்தில் அல்ல, பாடசாலையில் தான் உள்ளது என்றார் சாச்சா நேரு. அழகான மழலை செல்வங்களே, துள்ளித் திரியும் பட்டாம் பூச்சிகளே, உங்களின் பேச்சில் உள்ளங்களை நெகிழ வைத்து உங்கள் கள்ளம் கபடமில்லாத சிரிப்பில் மனதை மகிழ வைத்த நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு இலக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் நிர்ணயித்த இலக்கிலே உங்களுடைய உழைப்பை கொடுத்து உங்களின் மன வலிமையை காட்டி இவ்விழாவின் நாயகனாகிய பண்டித ஜவஹர்லால் நேருவின் அவர்களைப் போல சமூகத்தில் முன்னேற வேண்டும் என்று இவ்வினிய நன்னாளில் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்பீச் நல்லா இருந்துச்சுல?
அருமையா இருந்துச்சுப்பா.
அக்கா, நிம்மி மேரி ரெண்டு பேரையும் வீட்டுல எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தோம். ஸ்கூலுக்கு போனா எப்படி இருப்பாங்க?
ஆமா இல்ல, எப்படி இருப்பாங்க? வாங்க பார்க்கலாம்.
Good morning ma'am.
Good morning students, எல்லாரும் உட்காருங்க. குவார்டர்லி லீவ்ல ரொம்ப நல்லா போச்சு போல. சரி, இப்ப நான் பேப்பர் கொடுக்குறேன், எல்லாரும் வாங்கிக்கோங்க. மேரி ஃபர்ஸ்ட் மார்க், எல்லாரும் கை தட்டுங்க.
Thank you ma'am.
Kabilesh second mark.
Thank you ma'am.
Vivin third mark.
Thank you ma'am.
Nimmi இங்க வா. உன் மார்க்க பாரு எவ்வளவு கம்மியா இருக்கு. படிக்கிறதுல கவனமே இல்ல. அடுத்தாட்டி நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுக்கணும். இந்தா.
மேரி, உன்னால மட்டும் எப்படி இவ்ளோ மார்க் எடுக்க முடியுது? நான் எவ்வளவோ டியூஷன் போய் பார்த்துட்டேன், ஆனாலும் என்னால இவ்ளோ மார்க் எடுக்கவே முடியல.
எல்லாம் கடவுளின் அருள்தான் நிம்மி. சரி நிம்மி, எனக்கு ஒரு டவுட். எப்ப பார்த்தாலும் கிளாஸ் கிளாஸ் போயிட்டே இருக்கே, உனக்கு டயர்டாவே இருக்காதா?
அதை ஏன் கேக்குற மேரி, எனக்கு ஒரே மென்டல் பிரஷர், என்ன செய்யறதுன்னே தெரியல. அதுக்கு தான் ரிலாக்ஸேஷனுக்கு நான் போன் பாக்குறேன்.
நிம்மி, உங்க வீட்ல போன்லாம் பார்க்க விடுவாங்களா?
எங்க வீட்ல போன் எடுத்தாலே அடி பின்னிருவாங்க.
அப்படி மட்டும் எங்க வீட்ல ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நான் என்ன சும்மாவா இருப்பேன்? பேயாட்டம் ஆடிட மாட்டேன்.
இது தப்பு இல்லையா நிம்மி?
அட போ மேரி, எனக்கு ரிலாக்ஸேஷன் வேணும், அவ்வளவுதான்.
நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். போனை பார்த்து ரிலாக்ஸ் ஆக தெரிஞ்ச உனக்கு உன் பேப்பர்ல இருக்க மார்க்க பாத்தியா? அவ்வளவுதான், நான் சொல்றத சொல்லிட்டேன். இனிமே எல்லாம் உன் விருப்பம் தான். பாத்தீங்களா, நிம்மி போனை அதிகமா பயன்படுத்துறதுனால படிப்புல கவனம் இல்லாம போயிட்டா.
ஆமாக்கா, செல்போனை தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதிகமா பயன்படுத்தினா வரக்கூடிய இழப்பை நாம தானே சந்திக்கணும்.
அதுவும் சரிதான். இப்ப இந்த நிகழ்வை பார்த்த நீங்க செல்போன் தாக்கத்தை பத்திய நடனமும் ஆட போறாங்க, பாக்குறீங்களா?
உண்மை ஒண்ணு சொல்ல போற கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க.
உண்மை ஒண்ணு சொல்ல போறேன் கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுறேன் கேளுங்க.
வலை போட்டு மீன புடிச்ச புள்ளைங்க இப்ப வலதளத்துல சிக்கி கிடக்கு பாருங்க. நான் உண்மை ஒண்ணு சொல்ல போற கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க. பகலெல்லாம் விளையாடி இரவெல்லாம் கதவாடி இனிக்க இனிக்க வாழ்ந்திருந்த காலம் மாறி போச்சுங்க.
பகலெல்லாம் விளையாடி இரவெல்லாம் கதவாடி இனிக்க இனிக்க வாழ்ந்திருந்த காலம் மாறி போச்சுங்க.
விடிய விடிய செல்போனு, விடிஞ்சாலும் செல்போனு, இடி மழையா பெய்தாலும் முடிவில்ல செல்போனு.
விடிய விடிய செல்போனு, விடிஞ்சாலும் செல்போனு, இடி மழையா பெஞ்சாலும் முடிவில்லா செல்போனு.
கவனமாக இருந்தாலே கைமீறி போகாது, கனவில் கால்கள் பாதை மாறாது. உண்மை ஒண்ணு சொல்ல போற கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க.
உண்மை ஒண்ணு சொல்ல போற கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க. நல்லதுவும் தாராளம், கெட்டதுவும் ஏராளம், தேர்ந்தெடுக்கும் தெளிவிருந்தா திருநாடு போலாகும்.
நல்லதுவும் தாராளம், கெட்டதுவும் ஏராளம், தேர்ந்தெடுக்கும் தெளிவிருந்தா திருநாடு போலாகும்.
சோசியல் மீடியா தான் அவசியமாயாச்சு, செல்போனே இப்போதான் சோம்பல் தரும் நோயாச்சு.
சோசியல் மீடியா தான் அவசியமாயாச்சு, செல்போனே இப்போது சோம்பல் தரும் நோயாச்சு.
கட்டுப்பாடு வேணுங்க, கண்ணாடி வாழ்த்துங்க,
அளவோட வச்சுக்கிட்ட ஆனந்தமே என்னாலும். உண்மை ஒண்ணு சொல்ல போற கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க.
உண்மை ஒண்ணு சொல்ல போறேன் கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க.
வலை போட்டு மீன புடிச்ச புள்ளைங்க இப்ப வலதளத்துல சிக்கி கிடக்கு பாருங்க. நான் உண்மை ஒண்ணு சொல்ல போறேன் கேளுங்க, ஊரை கூட்டி உறக்க சொல்லுற கேளுங்க.
ஜேதனண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே இந்த குழந்தைங்க எவ்வளவு அழகா செல்போன் பத்திய கருத்தை நடனமா ஆடினாங்க பாத்தீங்களா?
செம்மையா இருந்துச்சு. சரி சாதனா, நிம்மியும் மேரியும் வருங்கால சமுதாயத்துல எப்படி இருப்பாங்க?
ஆமா ராகபிரதா, நிம்மி கிளாஸ் கிளாஸ்னு போனா, மேரி சர்ச்சு சர்ச்சுன்னு போனா. இப்ப ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு பாப்போமா? வாங்க பார்க்கலாம்.
நர்ஸ்.
சொல்லுங்கம்மா.
டாக்டர் இருக்காங்களா?
இருக்காங்க. உங்களுக்கு யாருக்கு பார்க்கணும்?
என் பொண்ணுக்கு தான்.
ஏமா என்னாச்சு?
போன் அதிகமா பார்த்து ரொம்ப அடிக்ட் ஆயிட்டா. அதனால அவளுடைய பிஹேவியரே ரொம்ப வித்தியாசமா இருக்குது. அதனால டாக்டர்கிட்ட கொஞ்சம் காமிக்கலான்னு கூட்டிட்டு வந்தேம்மா.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா.
டாக்டர், பேஷண்ட் வந்திருக்காங்க, கூட்டிட்டு வரட்டுமா?
சரி, கூட்டிட்டு வாங்க. வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
Good morning doctor.
Good morning. என்ன உங்க மகளுக்கு?
டாக்டர், அவரை நல்ல பொசிஷன்ல வரணும்னு நினைச்சு நிறைய கிளாஸுக்கு சேர்த்து விட்டேன். ஆனா அவ அந்த ப்ரெஷர்ல இருந்து வெளிவரதுக்காண்டி போன்ல அடிக்ட் ஆயிட்டா டாக்டர். போன் இருந்தா நார்மலா இருக்கிறா, போன் இல்லைன்னா ஆக்ரோஷமா கத்துறா டாக்டர். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
சரி, உங்க மக பேர் என்ன, வயசு எத்தனை?
என் மக பேரு நிம் நிர்மலா, நிம்மின்னு சொல்லி கூப்பிடுவோம். வயசு இருபத்தஞ்சு ஆகுது டாக்டர்.
நிம்மியா? அம்மா நீங்களா? என்ன தெரியுதாம்மா?
யாருன்னு தெரியலையே டாக்டர்.
நான் தான் மேரி, உங்க வீட்டு பக்கத்துல இருந்தேன்ல.
ஓ மேரியா, எப்படிமா இருக்க? அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோமா. என்ன ஆச்சுமா? நிம்மி நல்லா தானே இருந்தா?
போன்ல ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாப்பா. இப்ப போன் வச்சிருந்தா இந்த மாதிரி நார்மலா இருக்கா. அப்படி போன் இல்ல அப்படின்னா ஆக்ரோஷமா கத்துறா, ரொம்ப அகங்காரமா கத்திக்கிட்டு இருக்கா. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல மேரி.
அம்மா நான் ஒண்ணு சொல்றேன், கோச்சுக்காதீங்க. நீங்க செஞ்சது பெரிய தப்புமா. எல்லா கிளாஸுக்கும் அனுப்புனீங்க, ஆனா நீங்க தெய்வ காரியத்துல முக்கியத்துவமே கொடுக்கல. இவ அவளோட மென்டல் பிரஷரை போக்கிக்க போன் பாக்குறதுன்னு தப்பான வழியை தேர்ந்தெடுத்திருக்கா.
ஆமா மேரி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். உங்க அம்மா அடிக்கடி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, கடவுள் காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடு, இந்த மாதிரி கிளாஸுக்கெல்லாம் அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தா பிள்ளை தப்பான வழிக்கு போயிரும்னு சொல்லி அடிக்கடி எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் தான் கேட்காம போயிட்டேம்மா.
அம்மா கவலையை விடுங்க, நான் நிம்மிய பாத்துக்கிறேன். நிம்மி அழுகாத, உன் மன அழுத்தத்தை போக்க நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் வா. நிம்மி, இதுதான் அந்த இடம். இந்த இடத்துல நீனும் ஆண்டவர் மட்டும்தான் இருக்கீங்க. உன் மனச சஞ்சலப்படுத்துற காரியத்தை எல்லாத்தையும் மாதா கிட்ட சொல்லி மனம் விட்டு அழுது பிரேயர் பண்ணு, உனக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். சரி மேரி.
மேரி, மேரி, எங்க இருக்க?
என்ன நிம்மி?
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மனசுல உள்ள பாரம் பாதி குறைஞ்ச மாதிரி இருக்கு. என் மன அழுத்தத்தை எல்லாத்தையும் மாதா கிட்ட ஒப்படைச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு. இனிமேல் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் கோவிலுக்கு போய் மாதா கிட்ட உரையாட போறேன். எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு.
அவ்வளவுதான் நிம்மி. நம்ம கஷ்டத்தை மனுஷங்க கேக்குறாங்களோ இல்லையோ, கடவுள் கேட்பார். நம்மளுக்கு பதிலும் தருவார், ஆறுதலும் தருவார். ஆனா நம்ம தெய்வ காரியத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேங்கிறோம். உலக காரியத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இனிமேலாவது தெய்வ காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். மாதா நம்மளுக்காக கடவுள் கிட்ட பேசுவாங்க.
மேரி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த நேரத்துல ஒரு பாட்டு கேட்போமா?
Okay, done.
வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. ஆகாயம் தாண்டியும் உன் சாதனை நீளட்டும். வான் செல்லும் வரையிலும் உன் முயற்சிகள் தொடரட்டும். ஆகாயம் தாண்டி உன் சாதனை நீளட்டும். வான் செல்லும் வரையிலும் உன் முயற்சிகள் தொடரட்டும். வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வலி என்னும் காலம் உன் வாழ்வில் வசந்த காலம். சொல்லித்தரும் பாடம் அதை ஏற்றுக்கொள்ள நீயும். வாழ்வினில் காணும் பல ஏற்றங்கள் யாவும் உன்னை வந்து சேர தினம் வேண்டிக் கொள்ளும் நெஞ்சம். நீ வாழ்க, ஓஹோ நீ வாழ்க, கனவு யாவும் வெற்றி கொள்ளவே வாழ்க. நீ வாழ்க, ஓஹோ நீ வாழ்க, கனவுகள் யாவும் வெற்றி கொள்ளவே வாழ்க. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் உந்தன் கையிலே. ஆகாயம் தாண்டி உன் சாதனை நீளட்டும். வான் செல்லும் வரையில் உன் முயற்சி.
தொடரட்டும், ஆகாயம் தாண்டி உன் சாதனை நீளட்டும். வான் செல்லும் வரையில் உன் முயற்சிகள் தொடரட்டும். வா செல்வமே, நாளை தேசம் முந்தன் கையிலே. வா செல்வமே, நாளை தேசம் முந்தன் கையிலே. லா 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 லா.
இதோ நன்றி கூற வருகின்றார் எம் பள்ளியின் உதவி தலைமை அருட்சகோதரி அற்புத செல்வி அவர்கள்.
நன்றி பாராட்டும் மரபுகள் கொண்டவர்கள் நாம். இந்நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற உதவி செய்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றிகள். இந்நிகழ்ச்சியை கண்டுகொண்டிருக்கும் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நன்றிகள் பல. இந்த நிகழ்வுகளை பதிவு செய்த எங்களுடைய மதுரை சதங்க இயக்குனர் அருட்தந்தை அலெக்ஸ் ஞானராஜ் அவர்களுக்கும் அவர்களின் உடன் பணியாளர்களுக்கும் நன்றிகள் பல. இந்த நிகழ்ச்சிகளை கண்டுகொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய ஜெபங்களை உரித்தாக்குகின்றோம்.
என்ன நேயர்களே, குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.